வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
அவர் வில்லாதி வில்லன்.
புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் நடித்த வள்ளல் திரைப்படம் எடுத்த இடத்து தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
சமையல்கார சாப்பாட்டுல விஷம் கலந்ததை பத்தி பேசிட்டு இருந்தப்ப நான் கேட்டேன்.
மீனா மேடம் நடிச்சிருப்பாங்க. முக்கியமான கதாபாத்திரத்தில்
அப்பா கிளம்பிட்டாரு.
சங்கீதா மேடம் நடிச்சிருப்பாங்க.
எல்லாம் குடி குடியை கெடுக்கணும் பாட்டில் தான் எழுதி வைப்பீங்க. அதை நடைமுறை கொண்டு வரணும். அதுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் வெளியாகிருக்குங்க. இன்னைய கணக்கு பிரகாரம் இருபத்தி ஏழு வருடங்கள். இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார் அவை வந்து வந்தவர்.
அதாவது இந்த திரைப்படம் எடுத்த மொத்தம் நான்கு இடங்கள், நான்கு லொக்கேஷன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த நான்கு லொக்கேஷனும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
புளியம்பட்டி கோ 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 கொசவம்பட்டி உ உ உ உசிலம்பட்டி.
சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட காரைக்குடிங்க. இங்கேருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா கோவிலூர் மடம்னு சொல்லுவாங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
சம்பா சம்பா கிச்சிலி சம்பா இது சன்னாக்குண்ணி சம்பா.
டைட்டில் பாடல் முழுக்க முழுக்க இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோபுரத்துக்கு முன்னாடி சத்யராஜ் சார் நடந்து போகிற மாதிரியும் பின்பக்கமாக யானை வர மாதிரியும் ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. குளத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்துக்கு முன்னாடி நம்ம மனோரமா மேடம் ஆடுற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. கவுண்டமணி சார் ஆடக்கூடிய காட்சியில் அந்த மண்டபத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
எல்லக்கு மணக்கு இஞ்சி தொக்கு சிரிப்ப கொஞ்சம் கக்கு மயங்கு எட்டு திக்கு.
மற்றொரு காட்சியில் தண்ணீருக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த மண்டபம், பின்பக்கம் இருக்கக்கூடிய கோபுரங்கள்லாம் நல்லா தெரிஞ்சிருக்குங்க. ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. நேரமாவது சீக்கிரமாக அரிசி போடுங்கன்னு சொல்லி ஐயர் சொல்லுவாருங்க. அப்போ சங்கீதா மேடம் தாமதமானதுனால நம்ம மீனா மேடம் அரிசி போடுற மாதிரி ஒரு காட்சி இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. சங்கீதா மேடம் வந்துடுவாங்க. அவங்க பொங்க பானையில் மீனா மேடம் அரிசி போடுறத பார்த்தோன்னே கோவம் வந்துடுங்க. அப்போ கட்டை எடுத்து எல்லா பானையும் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததான் நம்ம இங்கேருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கானாடு காத்தான் அரண்மனைங்க. இந்த அரண்மனையை தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய சத்யராஜ் சாரோட வீடாக காமிச்சிருப்பாங்க.
இந்த அரண்மனைக்குள்ள வந்து சத்யராஜ் சார் வெளியே வர மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. சங்கீதா மேடம் கோச்சிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி அந்த அரண்மனைக்கு வாசல் எடுத்திருப்பாங்க.
டேய் செல்வா, நில்றா. இது பாரு, நான் சொல்றது கேளுடா. நீ இந்த விட்டு விட்டு போயிட்டேன்னா அப்புறம் யாரும் என்ன தொடுறா?
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் இங்கேருந்து சுமார் முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சென்னையினுடைய புறநகர் பகுதியான தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் முருகன் கோயிலுங்க.
போடட்டுமா அஞ்சல பொண்ணுக்கு தான் அஞ்சல ஆடட்டுமா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபத்துக்கு முன்னாடி சத்யராஜ் சார் குதிரை வண்டி ஓட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
மாரதி கல்யாணம் பண்ணிட்டு எங்க அப்பா ஒத்துக்கிட்டாருன்னா இந்த கோயில்ல
இந்த குன்றத்தூர் முருகன் கோயில் படிக்கட்டு தாங்க சத்யராஜ் சாரும் கவுண்டமணி சாரும் சேர்ந்து தேங்காய் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அடி அப்படி அடி, ரெண்டு கையில அடி, போடு
தேங்காய் உடைக்கிற காட்சியில் அந்த படிக்கட்டு சைடில் தெரிஞ்சு பார்த்தீங்களா கைப்பிடி சோறு, அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு பாருங்க.
போடு. கொஞ்சம் ரூபாய் நான் பொறிக்கிறேன், அதையும் விட மாட்டேன்.
வேண்டாம், நான் பொறுக்கலான்னு இருக்கேன்.
ரோஜா மேடம் கல்யாணம் பண்ணிட்டு இந்த கோயில் உள்ள வந்து வெளியே வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
தொர்ராசு, நீங்க எப்ப இங்க வந்தீங்க? வாங்க.
ரோஜா மேடமுக்கு சத்யராஜ் சார் தேங்காய் சுற்றி உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த படிக்கட்டு நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அடுத்ததாக நாம் இங்கிருந்து சுமார் ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கோவை மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட சேத்துமடைங்க.
கதறு சட்டைய போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு போட்டு.
சேத்துமடையில் இருக்கக்கூடிய இந்த பங்களாக்குள்ள நிழல்கள் ரவி சாரை வந்து வில்லங்கள் தாக்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. சத்யராஜ் சார் அவரை காப்பாற்றுக்க ஓடி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. சத்யராஜ் சார் வந்து வில்லங்களை போட்டு புரட்டி எடுக்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த பங்களாக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இதுவரை காமிச்ச மூணு சீனிலுமே அந்த பங்களா தெரியலையே அப்படின்னு கேட்கலாம். இங்கே பாருங்கள், நிழல்கள் ரவி சார் தாக்கக்கூடிய ஒரு காட்சியில் பின்பக்கம் பாருங்கள், அந்த பங்களா நல்லா தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தாங்க அந்த நிழல்கள் ரவி சாரை மணிவண்ணன் சார் கத்தியா குத்துற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கிணத்துல விழுந்தாங்க நிழல்கள் ரவி சார் ரோஜா மேடம் செத்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கிணத்துல தற்போது பராமரிப்பு பணி நடக்குதுங்க. அதனால் நம்ம முழுமையாக காட்சியை பதிவு செய்ய முடியல. இந்த இடத்துல தான் அந்த காட்சி எடுத்தாங்க. சாட்சியாக பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் வந்து ஓடி வரும்போது இந்த தென்னந்தோப்புலாம் நல்லா காமிச்சிருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
பல்லாவரம் தாம்பரம் தலையில கனகாம்பரம் போய் வந்த சிதம்பரம்.